கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
ஐயா என்னங்க ஐயா காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏது இது காஃபியாமா? ஏமா அவதான் ஒரு பக்கம் என்ன கொல்றானா, நீயுமா?
ஐயா அம்மா என்ன சொல்லியிருக்காங்களோ அதானே செய்ய முடியும். அம்மா உங்க நல்லதுக்கு தானே சொல்றாங்க.
அது சரி, இந்த வீடே மொத்தமே அம்மா பேச்சை கேட்டு தான் நடக்குது, நீ மட்டும் என்ன விதி விளக்கா? சரி, அந்த டேபிள் மேல வச்சிட்டு போமா. ஆமா, அம்மா எங்க கிளம்பிட்டாளா? பூஜை பண்ணிட்டாளா?
இல்ல இல்லைங்கய்யா, அம்மா இப்பதான் பூஜை ரூமுக்கு போயிருக்காங்க.
ம் சரிம்மா. அம்மா தம்பி வந்துட்டானா?
இன்னும் இல்லைங்கய்யா, ராத்திரி தம்பி லேட்டா தான் வந்தாரு, அதனால தூங்கிட்டு இருக்காங்கய்யா.
அது சரி சரி, நீ என்ன பண்ணு, போய் முதல்ல தம்பி எழுப்புமா, போமா.
ஐயா அம்மா என்ன தம்பி ரூம் பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவரா எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறாரோ எழுந்திருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன்னு சொல்லி அம்மா காலையிலேயே கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாங்கய்யா.
அது சரி, அப்போ மொத்தமா முடிச்சு விட்டுட்டோம் வேதா. சரிம்மா, நீ காஃபி வச்சுட்டு நீ போய் உள்ள போய் இருக்கிற வேலையை பாரு.
ஆ சரிங்கய்யா.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நினைஞ்சிற்படி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவ்ய.
ஐயா ஐயா வேதம்மா பூஜை முடிச்சாங்க, வந்துட்டு இருக்காங்க ஐயா.
என்னது, வேதா பூஜையை முடிச்சுட்டாளா? என்ன இவன் ஆளே காணுமே, எழுந்திருச்சானா இல்லையான்னு கூட தெரியலையே. டேய், உங்க அப்பனால எதுவும் பண்ண முடியாது, இன்னைக்கு உனக்கு பூஜை கன்ஃபார்ம் தான்.
லக்ஷ்மி
அம்மா சொல்லுங்கம்மா.
சார் இன்னும் கீழே இறங்கல போல இருக்கேன்.
அதுமா தம்பி அப்பவே எழுந்துட்டாப்ல, பாத்ரூம்ல இருக்க சவுண்ட் கேட்டதுமா, அநேகமா குளிச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேம்மா.
நான் உன்னை ரூம் பக்கமே போகக்கூடாதுன்னு சொன்னேன், அப்புறம் எப்படி உனக்கு சத்தம் கேட்டது?
இன்னைக்கு காலையில லட்சுமி மாட்டினாலா நல்ல வேலை, நான் தப்பிச்சேன்.
அம்மா இல்லம்மா, தம்பி ரூம் பக்கத்து ரூமை க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்ததுமா. அப்போ தம்பி ரூம் தாண்டி தானே போனேன், அப்போ தண்ணி சவுண்ட் கேட்டதுமா, அதை வச்சுதாம்மா சொன்னேன்.
அவனுக்காக எல்லாரும் சப்போர்ட் பண்ணி நல்லாவே சமாளிக்கிறீங்க.
வேதா, எதுக்கு இப்ப லட்சுமியை திட்டிட்டு இருக்கேன்? லட்சுமி என்ன பண்ணுவா?
என்னங்க நீங்க அவனுக்கு சப்போர்ட்டா? ஆமா, என்ன டைம் ஆச்சு, இப்பதான் காஃபியை குடிக்கிறீங்க?
இப்ப நான் மாட்டினா? அது ஒன்றும் இல்லை வேதா, ஒரு ஃபைல் ஒன்று பார்த்துட்டு இருந்தேன்னா அதுல காஃபி குடிக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதான் இப்ப காஃபி குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
நீங்களும் நல்லாவே சாக்கு பக்கம் சொல்றீங்க. யாரும் இங்க பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்றது இல்ல, நல்லாவே தெரியுது. லக்ஷ்மி நீ போ, போய் சாரை எழுப்பு. சார் என்ன எழுந்திருக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும், போ எழுப்பு.
ம் சரிங்கம்மா, இந்த இப்பவே போறேம்மா, தம்பி போய் உடனே எழுப்புறேன்.
ஏய் அவனை எழுப்பி பாரு, தூங்குறானா விட்டுரு, அவனை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாத. நைட் லேட்டா வந்தான்னு எனக்கும் தெரியும். சரி பார்த்து போ.
ஆ சரிங்கம்மா.
ம், அது சரி.
என்ன, எதுக்கு இந்த சிரிப்பு? எதுக்கு இந்த சிரிப்புன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல வேதா, அவனுக்கு நாங்கெல்லாம் சப்போர்ட் பண்றோம்னு எங்களை திட்டி தீர்த்துட்டேன். இப்ப மேடம் என்ன பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓ, இதுதான் உங்க சிரிப்புக்கான காரணமா?
ம், ஆமா வேதா, நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். கல்யாணம் ஆன இத்தனை வருஷத்துல புருஷனை கவனிச்சிருக்கேன் இல்லையோ, புள்ளைய மட்டும்தான் கவனிச்சிருக்கேன். நானும் சில சமயம் நான் ஒருவேளை உன் பிள்ளையாவே இருந்திருக்க கூடாதான்னு எத்தனையோ நாள் பொறாமப்பட்டிருக்கான்னு பாத்துக்கேன்.
ஏங்க உங்களை அப்படியே என்ன கவனிக்காம விட்டுட்டு அந்த அளவுக்கு பொறாமப்படுறீங்க?
வேதா, உனக்கே தெரியும், எப்ப பாரு பையன் பையனு பையனை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த புருஷனை பாக்குறதே இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும். மேடம், மேடம், மேனேஜர் கிருஷ்ணா வாங்க மேனேஜர்.
வாங்க கிருஷ்ணா. என்ன எனி எமர்ஜென்சி? மார்னிங் வந்திருக்கீங்க?
ஆமா மேடம், இன்னைக்கு நம்ம நீலகிரியில இருக்க கெஸ்ட் ஹவுஸ் சேல்ஸ்க்கு போகுது. நீங்க டாக்குமெண்ட்ல சைன் பண்ணிட்டீங்கன்னா நான் அது என்ன ஏதுன்னு பார்த்து ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துருவேன் மேடம். அதனால இவ்வளவு மார்னிங் நான் அன்னைக்கே இந்த கெஸ்ட் ஹவுஸ் விற்க கூடாதுன்னு சொன்னேன் சார். இல்ல மேடம் தான்.
சிவா, நான் தான் வித்தே ஆகணும்னு சொன்னேன். இப்போ எதுக்கு மேனேஜர் திட்டிட்டு இருக்கீங்க?
வேதா, நான் தான் அன்னைக்கு இதை பத்தி பேச வேணாம்னு சொன்னேன்ல. இப்போ என்னடா இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நின்னுட்டு இருக்கேன்.
பாருங்க சிவா, இப்போதைக்கு எனக்கு அந்த கெஸ்ட் ஹவுஸ் பிடிக்கல. அதனால தான் அந்த கெஸ்ட் ஹவுஸ் நான் வித்தே ஆகணும்னு பிடிவாதமா இருக்கேன். சிவா, உங்களுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும்ல, நான் எந்த முடிவு எடுத்தாலும் அது கரெக்டா இருக்கும்னு. So leave it, okay?
அப்புறம் உன் இஷ்டம் வேதா, சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உன்னோட சாய்ஸ். சார், கிருஷ்ணா சார், என்னடா என்ன சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆர்குமெண்ட்ஸ் அவ்வளவு பெருசா போச்சு. நான் கூட சண்டை பெருசாயிடுமோன்னு பயந்துட்டேன் சார். நல்ல வேலையா சார் டக்குன்னு அமைதியாக்கிட்டாரு. ஏய், உனக்கு வேதா மேடம் பத்தி இன்னும் உனக்கு தெரியல. தெரிஞ்சா இந்த கேள்வி நீ கேட்கவே மாட்டேன். என்ன சார் என்னமோ பயமுறுத்துற மாதிரி சொல்றீங்க? நான் வேலைக்கு சேர்ந்து 2 வாரம் தான் சார் ஆகுது. எதனா முன்னாடி சொல்லிடுங்க சார், நான் வேலையை விட்டு கூட நின்னுறேன். டேய், நீ கரெக்டா நடந்துக்கிட்டீங்கன்னா உனக்கு எல்லா சலுகையும் வேதா மேடம் கிட்ட இருந்து கிடைக்கும். ஆனா நீ கொஞ்சம் வேதா மேடம் ஏமாத்தணும்னு நினைச்சா மவன தலை இல்லாம முண்டமா தான் வீடு போய் சேருவடி. என்ன சார் என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துறீங்க? டேய், நீ பயப்படணுங்கிறதுக்காக சொல்லலடா, எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். சொல்றேன் கேட்டுக்கா. துணிக்காங்களா வேதா மேடம், அவங்களுடைய முழு பெயர் வேதவல்லி. வேதவல்லினா இந்த ஊரே பயப்படும். பயப்பட மட்டும் இல்ல, மரியாதையும் கொடுக்கும். அப்படிப்பட்டவங்க தான் நம்ம வேதவல்லி மேடம்.
கிருஷ்ணா.
சரிடா, நான் உனக்கு மற்ற விஷயத்த அப்புறமா சொல்றேன். ஆ சரிங்க சார். மேடம் சொல்லுங்க மேடம்.
கிருஷ்ணா, இன்னைக்கு நீங்க நீலகிரிக்கு போக வேணாம், சைட்டுக்கு போங்க. சைட்டுக்கு போயிட்டு அங்க எல்லா ஒர்க்கும் கரெக்டா நடக்குதான்னு பாருங்க. கிளம்புங்க.
என்ன வேதா, என்னாச்சு? நான் தான் எதுவும் சொல்லலையே. உன் இஷ்டப்படி பண்ணுன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்னமா?
கிருஷ்ணா, இன்னும் எதுக்கு நின்னுட்டு இருக்கீங்க? அதான் சொல்லிட்டேன், இன்னைக்கு நீலகிரி போக வேண்டாம். அந்த பையர் கிட்ட சொல்லிடுங்க நான் சேல் பண்ணலன்னுட்டு. சரியா?
ம் சரிங்க மேடம்.
ஓகே கிருஷ்ணா, நீங்க கிளம்புங்க.
ம் சரிங்க மேடம். சரிடா கிளம்பு போ. என்னம்மா ஏன் வேணாம் சொல்லிட்டேன்?
எனக்காக நீங்க அமைதியா இருந்தீங்களா? அப்ப உங்களுக்காக நான் இதை பண்ணலனா எப்படி? அதனால தான். பட் ஒன் திங், எனக்கு அந்த கெஸ்ட் ஹவுஸ் பிடிக்கல. சீக்கிரமா அதை விற்கிறதுக்கான வழியை பாருங்க. ஓகே?
ம் சரிம்மா, சீக்கிரமாவே அதை விற்கிறதுக்கான வழியை பாக்குறேன். சரியா?
சார் கிருஷ்ணா சார் நில்லுங்க சார். சார் என்னடா எதுக்கு நச்சரிச்சுட்டே வர? சார் மேடம் பத்தி சொல்லிட்டே இருந்தீங்க. மேடம் கூப்பிட்டதும் நம்ம அதோட பேச்சு ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ சொல்லுங்க சார், என்ன சார் நடக்குது? சார் வேணான்னாக்கா மேடம் வேணும்ன்றாங்க, மேடம் வேணாம்னா சார் வேணும்ன்றாங்க. என்ன சார் இங்க நடக்குது? எனக்கு தலையே பிச்சுக்கும் போல இருக்கு சார். டேய், நான் அதை முன்னாடி சொன்னேன்னா அவங்களுக்குள்ள உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிதான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனா அதே சமயம் ஆர்குமெண்ட்ஸ் பெருசா போகும். என்ன சார் இங்க நடக்கிறதா பார்த்தா மேடம் சொல்றதுதான் சார் கேட்கற மாதிரி இருக்கே சார். ஆமா, நீ பார்த்து கொஞ்ச நேரத்துல நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட. வேதவல்லி மேடம் கொஞ்சம் இல்ல, ரொம்பவே பிடிவாதம் பிடிச்சவங்க. அவங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அதை செய்யாம விடவே மாட்டாங்க. ஆனா வேதவல்லி மேடம்க்கு அப்படியே ஆப்போசிட் தான் நம்ம சிவபிரகாசம் சார். எதுவா இருந்தாலும் விட்டு கொடுத்து போவாரு. ஆமா சார், பார்த்ததுமே தெரியுது சார், மேடம் ரொம்ப பிடிவாதம் பிடிச்சவங்க, கோவக்காரங்கன்னு நல்லாவே தெரியுது சார். ஆனா சார் அமைதியா போறதை பார்க்கும்போது நீங்க சொல்றதுதான் உண்மை சார். <laughs> டேய், நீ பார்த்ததெல்லாம் சும்மா ட்ரைலர் தான், இன்னும் நிறைய இருக்கு. போக போக உனக்கே தெரிய வரும். அது மட்டும் இல்ல, மேடம்க்கு ஒரே ஒரு சன், அவர் பேரு வெற்றி, வெற்றி செல்வன். மேடம்க்கு அவங்க பையன் வெற்றி சார்னா அவ்வளோ உயிர். ஏன் வெற்றி சாருக்கும் அப்படிதான். வெற்றி சாருக்கு அம்மானா அவ்வளோ இஷ்டம், அம்மா புள்ளனே சொல்லலாம். அந்த அளவுக்கு அம்மா மேல அவரும் பாசம் அதிகமா வச்சிருக்காரு. சாரும் சரி மேடமும் சரி வெற்றி சாரு அந்த அளவுக்கு பார்த்துப்பாங்க. ஓவர் செல்லம் கொடுப்பாங்க மேடம். ஆனா அதே அளவுக்கு கண்டிக்கவும் செய்வாங்க. பரவாயில்ல சார், மேடம் பார்த்தா டெரரா இருக்கு. ஆனா பையனா அவ்வளோ பாசம் போல இருக்கே. ஆமாண்டா, பையனா அவ்வளோ உயிர். அங்க வெற்றி சாருக்கு மட்டும் என்ன, வெற்றி சாருக்கும் அம்மானா அவ்வளோ இஷ்டம். தூங்கி எழுந்திருக்கும் போதே அம்மா முகத்தை தான் முழிக்கணும்னு அம்மா போட்டோவை அவ்வளோ பெருசா மாட்டி வச்சிருக்காங்க ரூம்குள்ளார. தூங்கி எழுந்ததும் அம்மா முகத்துல முழிச்சதுக்கு அப்புறமா தான் அடுத்தவங்க முகத்திலே முழிப்பாரு அவரு.
என்ன தம்பி, தம்பி வெற்றி தம்பி எழுந்துப்பா.
Don't disturb me அக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஐயோ தம்பி, அம்மா உங்களை எழுப்பி கூட்டிட்டு வர சொன்னாங்கப்பா.
என்னது மம்மியா?
ஆமா தம்பி, அம்மா தான் உங்களை எழுப்பி கூட்டிட்டு வர சொன்னாங்களே.
அக்கா டைம் என்ன ஆகுது?
8 மணி ஆகுதுப்பா.
ஓ காட், 8:30. அக்கா என்ன முன்னாடி வந்து எழுப்ப மாட்டீங்களா?
அம்மா தான் தம்பி உங்க ரூம் பக்கமே என்ன வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அம்மாவை பார்த்து தான் என்ன அனுப்பி விட்டாங்க உங்களை போய் எழுப்ப சொல்லி.
அம்மா பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டாங்களா?
இதெல்லாம் முடிஞ்சது தம்பி, எல்லாம் முடிச்சிட்டு அம்மா உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க சீக்கிரம் இருந்து குளிச்சிட்டு வாங்க தம்பி. ஹீட்டர் போட்டிருக்கேன், சீக்கிரம் போய் குளிச்சிட்டு வாங்க தம்பி.
ஓகே ஓகே, ஒரு 10 மினிட்ஸ் நான் வந்துடுறேன். ஓகே நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க தம்பி.
அச்சோ வெற்றி, நைட்டு லேட்டா வந்தது, மம்மிக்கு நீயே காமிச்சு கொடுத்துட்டியே. ஓகே மம்மி தானே, சமாளிச்சிடுவோம். மாம் ரெடியா இருங்க, நான் உங்களை பார்க்க போறேன். Morning mom. Love you Veda darling. Sorry mom, night கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்து என் வேதா டார்லிங்க சமாதானப்படுத்துறேன். குளிச்சுட்டு வந்துடுறேன். 10 மினிட்ஸ்.
நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே.
வேதா டார்லிங், எனக்காக ரொம்ப கோவமா வெயிட் பண்றீங்களோ? சாரி டார்லிங், இதோ கொஞ்ச நேரத்துல வந்து பாத்துறேன். Darling, darling, morning. Hi dad, morning. Dad, என்னாச்சு? மம்மி ரொம்ப கோவமா இருக்காங்களோ? டேய், பண்றதெல்லாம் பண்ணிட்டு கோவமா இருக்காங்களான்னு கேக்குறான். பயங்கர கோவத்துல இருக்கான். டேட் டேட், ரெண்டு பேரும் சேர்ந்து மம்மியை சமாதானப்படுத்தலாம். வேண்டாடா, இந்த விளையாட்டுக்கு நான் வரல, என்ன ஆள விட்டுருங்க. அம்மா பையன் விளையாட்டுக்குள்ளார நான் வரவே இல்லை. நீங்க எப்ப அடிச்சுப்பீங்க எப்ப சேர்ந்துப்பீங்கன்னு தெரியாது. அதனால என்ன ஆள விடுங்க.
சிவா, டிஃபன் ரெடியா இருக்கலாம், வாங்க சாப்பிட போவோம்.
டார்லிங், வேதா டார்லிங், டார்லிங், இப்படி எல்லாம் என்கிட்ட பேசாம இருக்காத, அப்புறம் நானும் கோச்சுப்பேன்.
சிவா, இன்னும் என்ன நின்னுட்டு இருக்கீங்க? சாப்பிட போலாம் வாங்க.
இல்ல வேதா, வெற்றி.
சிவா, உங்களை சாப்பிட வாங்கன்னு சொன்னேன், வரீங்களா இல்ல நான் மட்டும் போகவா?
டார்லிங் பயங்கர கோவத்துல இருக்காங்க போல இருக்கு. டேட், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க டேட், ப்ளீஸ் டேட். வெற்றி, நீ பண்றது தப்பு இல்ல. வேதா என்ன கேக்குறான்? வீட்டுக்கு சீக்கிரம் வரணும் தானே சொல்றான். நீ ஃப்ரெண்ட்ஸுங்களோட சுத்திட்டு இப்படி அன்டைம்ல வந்தா அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்காதா? அவ உன்னை நினைச்சு பயப்படுறாடா. Darling, mom, please mom, sorry mom, இனிமே லேட்டா வர மாட்டேன். நான் பண்ண தப்பு தான் mom. Sorry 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 mom, please darling, என்கிட்ட கொஞ்சம் பேசுங்களேன் ப்ளீஸ். வேதா, அவன் தான் இவ்வளோ கேட்கறான்ல, பேச வேதா. மாம், இப்ப நீங்க பேசுறீங்களா பேச மாட்டீங்களா? மாம், இப்ப நீங்க மட்டும் பேசல அழுதுருவோம் மாம்.
வெற்றி
அப்படி வாங்க வேதா டார்லிங்.
போ வெற்றி, மம்மி உன் மேல ரொம்ப கோவமா இருக்கேன்.
சாரி டார்லிங், இனிமே நான் லேட்டாவே வர மாட்டேன். Sorry sorry mom, please mom.
Vetri கண்ணா, நைட்லாம் அதுவும் ஒன் டைம்ல வெளியில சுத்திட்டு இருக்கேன், இதெல்லாம் மம்மிக்கு சுத்தமா பிடிக்கல. இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லு, அப்பதான் மம்மி உங்ககிட்ட நார்மலா பேசுவேன்.
சரி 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 டார்லிங், I'm really sorry. இனிமே நைட் டைம்ல அதுவும் அன் டைம்ல வெளியில சுத்த மாட்டேன். கரெக்டா டைமுக்கு வீட்டுக்கு ரீச் ஆயிடுறேன் டார்லிங். ஓகே என் டார்லிங், இனிமே என்கிட்ட நல்லா பேசணும். இனிமே இந்த மாதிரிலாம் கோச்சிக்க கூடாது. சாரி மாம்.
வெற்றி, இது மாதிரி என்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், ஆனாலும் உன்னுடைய ஆக்டிவிட்டிஸை மாத்திக்கிற மாதிரி இல்ல. இனிமே இப்படி நடக்கக்கூடாது, பாத்துக்க.
இது போதும் மாம். என் வேதா டார்லிங் சிரிச்சாச்சு, எனக்கு இது போதும் மாம். நேற்று ஃப்ரெண்டோட பர்த்டே மாம், அதனால வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா நான் நைட் லேட்டா வருவேனா? அதுவும் மம்மிக்கு பிடிக்காதது நான் செய்வேனா? இந்த வெற்றி மம்மிக்கு பிடிக்காதது எதையுமே செய்ய மாட்டான். Okay mom, sorry mom.
Yeah, I know Vetri, நீ உன் ஃப்ரெண்ட் சுந்தரோட பர்த்டே பார்ட்டியில தானே இருந்த?
மாம், அப்போ எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டீங்க அப்படிதானே?
அப்புறம் என்னோட ஹார்ட் பீட் எங்க இருக்குன்னு நான் தானே தேடி கண்டுபிடிக்கணும். என்னோட உயிராச்சுடா நீனு. டைமுக்கு வீட்டுக்கு வரலன்னும் போது நீ எங்க இருக்கேன்னு நான் தேட வேணாம். அதான் நீ எங்க இருக்கேன்னு அனலைஸ் பண்ணிட்டேன்.
மாம், அப்ப எல்லாம் தெரிஞ்சுதான் எனக்கு நீங்க ஒரு ஃபோன் கூட பண்ணல.
மாம், என்ன ஃப்ரீயாவும் விடுறீங்க, அதே சமயம் கண்டிக்கவும் செய்றீங்க. Love you Veda darling.
அப்புறம் என் வெற்றி கண்ணா என்னை மீறி எங்கேயும் போக மாட்டான்னு தெரியும், என் பேச்சை மீறி ஒரு நாள் நடந்துக்க மாட்டான்னு தெரியும். அப்படி இருக்கும்போது என் வெற்றி டார்லிங்க நான் ஃப்ரீயாவும் விடணும்ல, எப்பவுமே கண்டிச்சிட்டு இருந்தா எப்படி?
மேடம் எப்போ கண்டிச்சீங்க, இப்போ ஃப்ரீயா விட்டுருக்கீங்க. ஏன் வேதா, இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல? எப்பவுமே நீ இவனை ஃப்ரீயா தான் விட்டுருக்க. கண்டிப்பாலாம் புருஷன்கிட்ட மட்டும்தான். மாம், டாடி பாத்தீங்களா, நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து பொறாமப்படுறாருன்னு நினைக்கிறேன்.
சிவா, என்ன என்ன என் பையனை பார்த்து கண்ணு வைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் கண்ணு வைக்காதீங்க. என் பையன் அம்மா பையன், அம்மா எது சொன்னாலும் கேட்டு சமத்தா நடந்துக்கிற பையன். அதனாலதான் நான் என் பையனை எப்படி கண்டிக்கணுமோ அப்படி கண்டிச்சுப்பேன். எப்போ ஃப்ரீயா விடணுமோ அப்போ ஃப்ரீயா விட்டுப்பேன்.
அப்படி சொல்லுங்க மாம். Love you darling. நான் அடுத்துங்க, நான் அடுத்துங்க. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு? அவனுக்கு ஒருத்தி வர வரைக்கும் தானே.
சிவா, ஏன் அப்படி சொல்றீங்க? எப்பவுமே என் பையன் என் கூடவே இருப்பான். அவனை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், என்னை விட்டுட்டு அவனும் எங்கேயும் போக மாட்டான். வெற்றி, மம்மி சொல்றது சரிதானே?
மாம், டாடி சொல்றதெல்லாம் சீரியஸா எடுத்துக்காதீங்க. டாடி எப்பவுமே நம்மளை பத்தி பொறுமைப்படுறவரு. அதனால டாடி சொல்றதெல்லாம் சீரியஸா எடுத்துக்காதீங்க. என் லைஃப்ல எப்பவுமே என் வேதா டார்லிங் இருக்கணும். என் வேதா டார்லிங் இல்லாதது எனக்கு ஒரு லைஃபே கிடையாது. நீங்க எப்பவுமே என் கூட இருப்பீங்க மாம். இருப்பீங்க இல்ல, இருக்கணும். எப்பவுமே என் வேதா டார்லிங் இந்த வெற்றியோட லைஃப்ல இருந்துகிட்டே இருக்கணும்.
வா வா என் உயிரே மீண்டும் ஒரு ஜனனம் கொடு. வாடா என் மகனே அன்னை என பதவி கொடு. தாய் பாசம் தாய் பாலும் கொடுக்கவில்லை.
வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே.
பெயரை கூட சொல்லாமல் என் உயிரை பிழியல்லா நிஜமாக தருவாயா? உயிரை தந்து உறவாட வருவாயா? வாசனைகள் வருகிறதே.
ஒரு ஆணுக்குள் இத்தனை காந்தமா, நீயும் ஆனந்த பைரவி ராகமா, இதயம் அலைமேல் சருகானதே. ஒரு சந்தன பௌர்ணமி ஓரத்தில் வந்து மோதிய இரும்பு மேகமே, தேகம் தேயும் நிலவானதே.
ராஜகுமாரா ராஜகுமாரா உண்மை போறக்கும் உங்க வாக்குல. ராஜகுமாரா ராஜகுமாரா நன்மை நடக்கும் இந்த நாட்டுல. வந்தாள் வந்தாள் ராஜகுமாரி ஒய்யாரி. வந்தாள் வந்தாள் ராஜகுமாரி ஒய்யாரி.
ஏய், என்ன பக்கத்துல வர மாட்டியா?
இல்ல, அது வந்து
இப்ப பக்கத்துல வருவியா வர மாட்டியா?
இல்ல, அது
ம், இப்படியெல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தா நீ வரமாட்ட. நான் வரேன், நானே உன் பக்கத்துல வரேன்.
இல்ல வேண்டாம், சொன்னா கேளுங்க, யாராவது பாப்பாங்க, வேண்டாம் வராதீங்க.
சரி, நான் வரல, அப்போ நீ பக்கத்துல வா, பக்கத்துல வாடி.
இல்ல இல்ல, நான் வரமாட்டேன். நான் வரவே மாட்டேன். ஏய் வாடி. நான் வரமாட்டேன், எனக்கு பயமா இருக்கு, யாராவது பாத்துருவாங்க, நான் வரல. என்னது பயமா இருக்கா? ஏய் விடிஞ்சிருச்சுடி, நீ ராத்திரி நேரத்துல போய் எடுத்துட்டு வர போற, பகல் நேரத்துல தானே போய் எடுத்துட்டு வர போற, இதுக்கு எனக்கு பயம்? எழுந்து வாடி. எனக்கு பயமா இருக்கு சொல்றேன்ல, யாராவது பாத்துருவாங்க. யாராவது பாத்துருவாங்களா? தண்ணி தூக்கிட்டு வரது யார் பார்த்தா என்ன? இதுக்கு எதுக்கு இவளுக்கு பயமா இருக்கு? இது சரிப்பட்டு வராது, இவ்வளவு நாள் கொடுத்துதான் எழுப்பணும். அடி அபி, அபிநயா எழுந்திரி அபி. ஐயோ அம்மா, அம்மா நீ எப்படி இங்க வந்த? அம்மா உனக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சாமா? என்ன தெரிஞ்சிருச்சா? அடி உன் ரூமுக்கு உன் அம்மா காரி நான் வராம வேற யாரடி வருவா? ஏன் ரூமா? அட ஆமா, நம்ம ரூம்ல தான் படுத்துட்டு இருக்கோமோ? ஐயோ எப்போ ஒரு கனவு இன்னைக்கும் வந்து நம்மள டார்ச்சர் பண்ணுதே. முகத்தை பார்க்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள இந்த அம்மா வந்து எழுப்பிட்டாங்க. அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து எழுப்ப மாட்டியாமா? இப்பதான் வந்து எழுப்பணுமா என்ன? ஏன்டி சொல்ல மாட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல காலேஜ் கிளம்பணும். அம்மா காலேஜ் கிளம்பணும், சுடு தண்ணி வையுமான்னு சொல்லுவேல, தண்ணி இல்லாம எந்த தண்ணி கொண்டு போய் சுடு தண்ணி வைக்கிறது நானு? அம்மா இப்ப என்னம்மா உன் பிரச்சனை? எனக்கு பிரச்சனை இல்லம்மா, உனக்கு தான் பிரச்சனை. அங்க தண்ணி விட்டு அரை மணி நேரம் ஆகுது. உன் ஃப்ரெண்டுங்கெல்லாம் தண்ணி பிடிக்க போயிட்டாளுங்க. உன்னை எழுப்பு எழுப்புன்னு எழுப்பிட்டு இருக்கேன், எழுந்திருக்கிற பாடு இல்ல. நான் எழுப்புறேன் வாடி வாடின்னு வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏண்டி தண்ணி பிடிக்க போற இடத்துல உன்னை யார் பார்த்தா என்ன பார்க்கலன்னா என்ன? தண்ணி பிடிக்க போறீன்னாக்கா பயமா இருக்கு, யாராவது பாத்துருவாங்கன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கேன். ஐயோ அது அம்மா, நான் கூட அவனுன்னு நினைச்சிட்டேன். ஐயோ கடைசி வரைக்கும் முகத்தை பார்க்கவே முடியல, எல்லாம் இந்த அம்மாவால வந்தது. அம்மா இப்ப என்னம்மா தண்ணி பிடிக்க போனோம் அவ்வளவுதானே, நீ போ, நான் தண்ணி பிடிக்க போறேன். நீங்க பாருடி தண்ணி காலியாட போகுது, மோட்டர் வேற ரிப்பேர்ல இருக்கு. நீ தண்ணி பிடிச்சிட்டு வந்தாதான் இன்னைக்கு குளிச்சுட்டு காலேஜுக்கு போக முடியும், இல்லைன்னா லீவ் போட்டு வீட்டுல தான் இருக்கணும், பாத்துக்க. அம்மா போறேன், அப்பா கிட்ட சொல்லி கொஞ்சம் அந்த மோட்டர் ரிப்பேர் பண்ணுங்கம்மா. ஏம்மா அதை ரிப்பேர் பண்ணாம வச்சிருக்கீங்க? தினமும் காலையில என்னால எழுந்திருக்க முடியலம்மா. அதுலயும் அந்த கனவை ஃபுல்ஃபில் பண்ணாம என்னால எழுந்திருக்க முடியல. நீங்களும் வந்து என்னை எழுப்பிட்டே இருக்கீங்க. நீ கத்துமா கத்து, என்ன மகாராணிக்கு சொகுசா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இங்க சொகுசு இருந்தா உன்னை சொகுசா தாண்டி வச்சிருப்போம். பாவண்டி உங்க அப்பா எவ்வளவுதான் அவரும் பாப்பாரு சொல்லு. சரி எழுந்திரி, எழுந்து போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்து குளிச்சுட்டு கிளம்பு. காலையில நான் எதனா சொன்னா பாட்டு பாடாதம்மான்னு சொல்லுவேன், கேளுந்திரி. சரிம்மா சாரி, தெரியாம சொல்லிட்டேன். தண்ணி தானே பிடிச்சிட்டு வரணும், நான் போய் பிடிச்சிட்டு வரேம்மா, நீங்க போங்க.
இன்னைக்கும் உன் முகத்தை பார்க்கல. சரி, என்னைக்குதான் நீ உன் முகத்தை காட்டுறேன்னு நானும் பார்க்கறேன். ஆனா கண்டிப்பா உன் முகத்தை பார்த்துருவேன், பார்க்காம இருக்க மாட்டேன். My dear dream boy, நீ எங்க இருக்க, எப்படி இருக்க, நீ யாரு, உன் பேர் என்ன, எதுவுமே தெரியல. ஆனா டெய்லியும் கனவுல மட்டும் வந்துட்டு போற, அதுவும் முகத்தை காட்டாம வந்துட்டு போற. கண்டுபிடிக்கிறேன், எங்க இருந்தாலும் இந்த அபி உன்னை கண்டுபிடிப்பாடா.
பேரே தெரியாது, உன்னை கூப்பிட முடியாது. நான் உனக்கு ஒரு பேர் வைத்தேன், உனக்கே தெரியாது. அந்த பேரை அறியாது அட யாரும் இங்கேது. சின்ன பூ ஒன்று பாறையை தாங்குமா? உன்னை சேராமல் என் விழி தூங்குமா? தனிமை உயிரை வதைக்கின்றது. கண்ணில் தீ வைத்து போனது நியாயமா? என்னை சேமித்து வை நெஞ்சில் ஓரமா? கொலுசும் உன் பேர் ஜபிக்கின்றது.